Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம atchaya thiruthiyai அன்று தங்கம் வேண்டாம், தானம் செய்யுங்க. சுபிட்சமான செல்வ செழிப்பான வாழ்வு கிடைக்கும். நீங்கள் கொடுக்கும் சிறிய தானம் கூட பல நூறு மடங்கு புண்ணியத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அட்சய திருதியை அப்படின்னாலே எல்லோரும் வந்து தங்கம் வாங்கணும் அப்படின்ற எண்ணம் டக்குன்னு நம்ம மனசில் தோன்றும். சிலர் வந்து தங்கம் தவிர வேறு என்ன பொருட்கள் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி தேடுவாங்க. இந்த மாதிரி அட்சய திருதியை அப்படின்னாலே என்ன பொருட்கள் வாங்குவது, வாங்கினா நமக்கு வந்து செல்வம் சேரும் அப்படின்னு காண்பிக்கின்ற அந்த ஆர்வத்தை கொடுப்பதிலும், அதாவது தானம் கொடுப்பதிலும் நீங்கள் வந்து காண்பிக்க வேண்டும். இன்றைக்கு செய்யக்கூடிய அந்த சிறிய ஒரு தானம் கூட உங்களுக்கு பல நூறு மடங்கு புண்ணியத்தையும் பல நூறு மடங்கு அந்த ஒரு நற்பலன்களையும் உங்களுக்கு வாரி வழங்கும். மறந்துடாதீங்க. கண்டிப்பாக இந்த அட்சய திருதியை அன்னைக்கு உங்களால் முடிந்த சின்ன சின்ன தானங்கள் வந்து செய்யுங்கள். அதை அந்த மாதிரி என்னென்ன தானங்கள்லாம் செய்யலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். atchaya thiruthiyai அப்படின்னாலே அன்றைக்கு செய்யக்கூடிய செயல்கள், நற்காரியங்கள் பல மடங்கு பெருகி கொண்டே போகும், குறைவின்றி இருக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அன்னைக்கு ஆரம்பிக்கின்ற புதிய விஷயங்கள் வந்து வெற்றிகரமானதாக முடியும் அப்படின்றதும் ஒரு ஐதீகம், நம்பிக்கை. அதே போல்தான் இந்த நாளில் செய்யக்கூடிய இறை வழிபாடு மற்றும் தானம் செய்வதும் முன்னோர் வழிபாட்டினை மேற்கொள்வதும் மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகின்றது. இந்த அட்சய திருதியை நாளில் சில குறிப்பிட்ட பொருள்களை தானமாக கொடுப்பதன் மூலம் ஆயுள் பெருகும், செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இந்த அட்சய திருதியை நாளில் நீங்கள் பொருட்கள் வாங்குவது மட்டும் கிடையாது, பொருட்களை தானமாக வழங்குவதன் மூலமும் உங்களுக்கு அளவில்லாத பலன்கள் வந்து கிடைக்கும். இப்போ என்னவெல்லாம் தானமாக வழங்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதில் முதல்ல முக்கியமானது அன்னதானம். அன்னதானம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப மகத்துவம் நிறைந்தது. அடுத்தவரின் பசியை போக்கக்கூடிய ஒரு அற்புதம் வாய்ந்த இந்த தானத்தை நீங்கள் இந்த அட்சய திருதி அன்னைக்கு செய்வதன் மூலம் உங்களுக்கு அந்த பலன்கள் வந்து நூறு மடங்காக உங்களுக்கு திரும்பி வந்து கிடைக்கும். அதனால் உங்களால் முடிந்த அந்த உணவுகள், அது வந்து சின்ன தயிர் சாதமாக கூட இருக்கலாம், அதை வந்து உங்களது கையால் வழங்குங்க. அடுத்தவங்கள்ட்ட கொடுத்து நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லாதீங்க. எப்போதுமே தானம் மட்டும் நமது கையால் வழங்குவது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த பலனும் புண்ணியமும் நம்மளை வந்து அடையும். அதனால் நீங்கள் வந்து இந்த அன்னதானம் வந்து கண்டிப்பாக அன்றைக்கு ஒரு இரண்டு பேர், ஐந்து பேர் அந்த மாதிரி உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா எத்தனை பேருக்கு வேணாலும் நீங்கள் வந்து அன்னதானம் வந்து அன்று வந்து செய்யலாம். மிகப்பெரிய ஆச்சரியமான அந்த நற்பலன்கள் உங்களை வந்து வந்தடையும். சுப காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்து நடக்கும்.
அடுத்ததாக பச்சரிசி. இந்த பச்சரிசியை வாங்கி நீங்கள் வந்து ஏழை எளியவர்களுக்கு அன்று வந்து கொடுக்கலாம். மிக சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த ஆதரவற்ற முதியவர்களுக்கு அன்றைக்கு உங்களால் முடிந்த தானங்களை செய்யுங்கள். அது வந்து வஸ்திர தானமாக இருக்கலாம் அல்லது பண உதவியாக இருக்கலாம். போர்வை, அந்த மாதிரி செருப்பு, இந்த மாதிரியான ஏதாவது அவங்களுக்கு யூஸ் பண்ணுற கண்டிப்பாக பலனளிக்கின்ற அந்த ஏதாவது ஒரு பொருளை வந்து அவங்களுக்கு வந்து வாங்கி கொடுங்க. நிறைய பேர் வந்து இப்போ வெயிலில் ரொம்பவே தவித்து கொண்டு இருப்பார்கள். குடி தண்ணீர் வந்து அவங்களுக்கு வந்து வாங்கி கொடுங்க. அல்லது ஏதாவது குடை, அந்த மாதிரி வெயிலுக்கு அவங்களுக்கு என்ன யூஸ் பண்ணுவாங்கன்னு கேட்டு நீங்கள் வந்து வாங்கி கொடுங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா தானியம், முக்கியமாக கோதுமை. கோதுமை வந்து தானமாக கொடுங்கள். ஏதாவது ஒரு ஏழை எளிய அந்த ஒரு குடும்பத்திற்கு ஒரு ஒரு கிலோ, இரண்டு கிலோ, ஐந்து கிலோ அப்படின்னு உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கோதுமையாக வாங்கி கொடுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெல்லம். இந்த வெல்லத்தையுமே உங்களால் நம்ம சொல்கிறது வந்து இந்த மண்டை வெல்லம் அப்படின்னு சொல்லுவோம், அந்த படத்தில் இருக்கிற மாதிரி இந்த வெல்லத்தை தான் வாங்கி நீங்கள் தானமாக கொடுக்கணும். அடுத்தது இந்த பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை அல்லது இந்த பச்சரிசியும் வெல்லமும் கலந்து கொடுப்பது வந்து உங்களுக்கு மிகச்சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அதுவும் இந்த atchaya thiruthiyai நாள் வெள்ளிக்கிழமை, அதனால் பசுவும் கன்றும் சேர்ந்து இருந்தால் ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் இயன்றதை அந்த இரண்டு ஜீவன்களுக்கும் உங்கள் கையால் கொடுத்து பாருங்கள். அடுத்ததாக இந்த பட்சிகள், பறவைகள், இந்த மாதிரியான அந்த பட்சிகளுக்கு தானம் கொடுப்பது, தானியங்கள் அல்லது சாதம் வைப்பது, காகத்திற்கு சாதம் வைப்பது, இந்த மாதிரி அந்த பறவைகளுக்கும் உங்களால் இயன்றதை ஒரு பாட்டிலில் தண்ணி ஒரு பவுலில் வச்சு நீங்கள் வெளியில் வைக்கலாம். இந்த மாதிரினா அதுங்களுக்கு வந்து நீங்கள் கொடுப்பது ரொம்ப சிறப்பு. சின்ன சின்ன விஷயங்கள் தான் நமக்கு பெரிய அளவில் பலனை வந்து அள்ளி கொடுக்கும். அதே போல் நாய்கள், அந்த தெருவில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு பிஸ்கட்டோ ஒரு ஏதோ சாப்பாடோ அதுங்களுக்கு வந்து நீங்கள் வந்து வாங்கி கொடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தர்ப்பணம். முன்னோர்களுக்கு அந்த தர்ப்பணம் கொடுப்பது மிகச்சிறந்த பலனை உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். சுப காரிய தடைகள் நீங்கும், எடுத்த காரியங்களில் வெற்றி ஏற்படும். முன்னோர்கள் மனம் மகிழ்ந்து உங்களுக்கு ஆசி புரிவார்கள். அவங்களுக்கு போய் கடற்கரை அந்த மாதிரி ஆற்று ஓரங்களில் நீங்கள் வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். முடியாதவங்க வீட்டிலேயே அவங்களுக்கு அவங்களை நினைத்து ஏதாவது ஒரு வழிபாடு தீபம் ஏற்றி செய்யலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மஞ்சள், குங்குமம், மலர்கள் இந்த மாதிரியான மங்கள பொருட்களை நீங்கள் வந்து ஏதாவது பெண்களுக்கு வந்து தானமாக கொடுங்கள். ஒரு மூன்று பெண்கள், ஐந்து பெண்கள் அந்த மாதிரி கொடுங்க. இந்த மாதிரி கொடுப்பதன் மூலம் நீங்கள் வந்து தீர்க்க சுமங்கலி யோகத்தை கண்டிப்பாக பெற முடியும். உங்கள் கணவரின் ஆயுள் பலம் கூடும். இதையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக செய்து பாருங்கள்.
அடுத்ததாக அந்த ஏழை எளிய குழந்தைகளுக்கு உங்களால் இயன்ற பொருட்களை வந்து வாங்கி கொடுங்கள். அவங்க கல்விக்கு தேவையான அந்த பொருட்கள், செருப்பு, காலுக்கு போட செருப்பு. இந்த ஹீட்டில் வந்து நிறைய பிள்ளைங்க செருப்பு இல்லாமல் நடந்து நடக்கிறத நம்மளே தெருவில் வந்து பார்ப்போம். அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு அன்றைக்கு வந்து செருப்பு, ஒரு ஜோடி செருப்பு வந்து வாங்கி கொடுங்க. இரண்டு செட்டு கூட வாங்கி கொடுங்க. தண்ணீர் வந்து தானமாக கொடுங்கள். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளின் கல்விக்கு உங்களால் முடிந்ததை ஏதாவது உதவி செய்யுங்க. அவங்களுக்கு ஏதாவது நோட் புக்கு வாங்கி கொடுக்கலாம். நல்ல சாப்பாடு அவங்களுக்கு வந்து அன்றைக்கு வந்து வாய்க்கு ருசியாக அவங்களுக்கு கேட்கின்ற அந்த சாப்பாடை வந்து வாங்கி கொடுக்கலாம். குழந்தையும் தெய்வமும் ஒன்று அப்படின்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இந்த மாதிரி அவங்களுக்கு பிடித்ததை அன்று செஞ்சு கொடுத்து அவங்க படுகின்ற அந்த சந்தோஷத்தை நாம் வந்து காண்பது அப்படின்றது கோடி ரூபாய் கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து கிடைக்காது. அதனால் இந்த முக்கியமாக பெற்றோர் இல்லாமல் ஆதரவின்றி தவிக்கக்கூடிய அந்த ஆசிரமங்களுக்கு சென்று அந்த குழந்தைங்களுக்கு வேண்டியதை நீங்கள் வந்து செய்யலாம், வாங்கி கொடுக்கலாம். தங்கத்தை வாங்கி நம்ம வீட்டில் பூட்டி வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நாலு மனிதர்களுக்கு உங்களால் முடிந்த அந்த ஒரு பொருட்களை வாங்கி கொடுத்து தானம் செய்யுங்கள். atchaya thiruthiyai அன்று நீங்கள் இந்த மாதிரி செய்வதன் மூலம் மகாலட்சுமியின் அருளால் குறைவில்லாத செல்வம் உங்களை தேடி வரும், நிலையான செல்வம் தேடி வரும். அஷ்டலட்சுமிகளின் அந்த ஆசீர்வாதமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வியூவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.